திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று ஐம்பத்தி எட்டு, அதிகாரம் வினை தூய்மை. அரக்க குலத்தின் மன்னராகிய இரணியனுடைய தம்பி இரணியாக்கன் ஆவான். அவரது கண்கள் தங்க நிறத்தில் இருக்கும், மிகச்சிறந்த பலசாலி. தனது பலத்தினை கொண்டு எவரையும் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று துடித்தார். இவரை கண்டு அனைவருமே அஞ்சினர். ஒரு நாள் தேவர்கள் வாழ்கின்ற தேவலோகம் சென்றார். அவர்களை மதிக்காது அடித்து விரட்டி அங்கிருந்த பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்தார். நாலாபுறமும் சென்று தனக்கு எதிரிகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு எல்லோரையும் வென்றார். இருப்பினும் அவரது ஆசை அடங்கவில்லை. இந்த உலகின் மொத்த உருவம் பூமாதேவி. அவரையும் சிறைப்பிடித்து இந்த உலகத்தின் அதிபதியாக தான் தான் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவரிடம், நம்மை வாழ வைப்பது பூமித்தாய்தான், அவரை சிறைப்பிடிக்க கூடாது என எல்லோரும் எடுத்துரைத்தனர். ஆனாலும் இவர் கேளாது பூமாதேவியை சிறைப்பிடித்தார். வரம்பு மீறி அரக்கன் செய்த தீங்குகளை பொறுக்காத திருமால் ஒரு பன்றியின் அவதாரம் எடுத்தார். இரணியாக்கனை கொன்றார். காலங்காலமாகவே சில செயல்களை செய்யக்கூடாது என்று முன்னோர் வகுத்திருக்கிறார்கள். அதனையும் மீறி செய்பவர்களுக்கு துன்பம்தான் பரிசு என்பதை கடிந்த கடிந்துரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். நல்லது செய்தால் விளைவு நன்மை, தீயது செய்தால் சேரும் தீமை.